Hi friends, welcome to middle class marumagal channel. நம்மளோட no sugar, no oil fry, no rice hundred days weight loss சேலஞ்சில் இன்றைக்கி டே நைன்டீன். எப்பயும் போல் காலையில் எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு வாக்கிங் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒருத்தவங்க வந்துட்டு கமெண்ட்டில் வெயிட் கேட்டிருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு டே தான் வந்துட்டு வெயிட்டு பார்த்தேன். இன்றைக்கி டே நைன்டீன். இது வரைக்கும் வெயிட் பார்க்கவே இல்லை. ஆனால் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு டுவென் டுவெல் டேஸ் வந்துட்டு நல்லா வந்து என்னோடய உடம்புல வந்து நல்லா மாற்றம் தெரிஞ்சது. அதுக்கப்புறமா வந்துட்டு ரெகுலராக பண்ணுறதையே திரும்ப பண்ணுறதுனாலேயே என்னவோ எனக்கு வந்து எதுவுமே வந்து டிஃப்ரெண்ட்டு தெரியல. டுவெல் டேஸ்க்கு அப்புறம் இப்போ நைன்டீன் டேஸ் ஆகிடுச்சு. இது வரைக்கும் வந்து எனக்கு எனக்கு எந்த டிஃப்ரெண்ட்டுமே தெரியல. அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்குன்னா, அரை மணி நேரம் வாக்கிங், கால் மணி நேரம் ஸ்கிப்பிங், அது மாதிரி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து அரை மணி நேரம் வாக்கிங் வந்து கால் மணி நேரமாக குறைச்சிட்டு முடிஞ்சால் ஸ்கிப்பிங்கையும் விட்டுட்டு நம்ம நல்லா எக்ஸசைஸ் பண்ணலாம். நல்லா இடுப்பு பகுதிக்கு, அதாவது வயிற்று பகுதிக்கும் இடுப்பு பகுதிக்கும் நல்லா வந்துட்டு ப்ரெஷ் கொடுக்குற மாதிரி நல்லா எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். டெய்லியும் ஒரே மாதிரியே வந்து வாக்கிங் ப்ளஸ் ஸ்கிப்பிங் மட்டுமே பண்ணி இத்தனை நாள் வந்தாச்சு. Nineteen days, twelve days, twenty டேஸ்லேருந்து நம்ம இது ஸ்டார்ட் பண்ணலாம், எக்ஸசைஸ் கொஞ்சம் நல்லா பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். நடக்கிறத கம்மி பண்ணிவிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வீட் ப்ரெட்டு வந்துட்டு ரெண்டு எடுத்திருந்தேன். எப்பயும் போல் ஒரு டீஸ்பூன் பட்டர் எடுக்காமல், அதாவது பீனட் பட்டர் எடுக்காமல் டூ டீஸ்பூன் எடுத்திருந்தேன். அது ரொம்ப திகட்டுற மாதிரி இருந்துச்சு. ஒரு டீஸ்பூனே எடுத்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. இந்த பீனட் பட்டர் கடலைப்பருப்பை, அதாவது நிலக்கடலை பருப்பை சாப்பிட்றப்ப எப்படி இருக்குமோ அதே மாதிரியே தான் டேஸ்ட் இருக்கும். கொஞ்சம் கூட ஸ்வீட் டேஸ்ட்டே இருக்காது, நார்மலான டேஸ்ட்டு தான் இருக்கும். கண்டிப்பாக டயட் பிளான் பண்ணுறவங்களுக்கு இந்த wheat bread with peanut butter வந்துட்டு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா காலையில் சாப்பிட்றதுக்கு நல்லா ஃபில்லிங்காக இருக்குது. வாக்கிங் பண்ணி முடிச்சு வந்ததுக்கப்புறமே வந்துட்டு க்ரீன் டீ குடிப்பேன். ஆனால் இன்றைக்கி தம்பி பாப்பா ரெண்டு பேருமே எந்திரிச்சதுனால க்ரீன் டீ போட்டு வச்சு அது நல்லா சூடே ஆறி போயிடுச்சு, குடிக்க முடியல. அவங்களுக்கு பால்லாம் ஆற்றி கொடுத்துட்டு வர இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. க்ரீன் டீ இன்னைக்கு குடிக்காமல் வேஸ்ட் பண்ணிட்டேன். எப்போயோ ஒரு நாளைக்கு இப்படி தான் ஆகும். நம்ம வந்துட்டு குட்டீஸ் இருக்கிறப்ப வந்துட்டு எதனா கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். இன்றைக்கி வந்து நான் எப்படியோ க்ரீன் டீயை வந்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நல்லா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு குளிச்சுட்டு வந்துட்டு லஞ்சுக்கு வந்து நான் என்ன எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, ரெண்டு முட்டையை மட்டும் உடச்சி ஊற்றி நல்லா உப்பு பெப்பர் போட்டு எடுத்துக்கிட்டேன். ஒரு முட்டையை எடுத்துக்கிட்டால் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு வெங்காயம் வந்து சேர்த்து தான் எடுத்துக்கணும், இல்லைன்னா ஃபில்லிங்காகவே இருக்காது. நான் இன்றைக்கி வந்து ரெண்டு முட்டை சாப்பிட்லான்னு தோணதுனால ரெண்டு முட்டையும் உடச்சி ஊற்றி சாப்பிட்டேன் மதியானத்துக்கு. இன்றைக்கி கொஞ்சம் துணி துவைக்கிறது நல்லா வேலை மதியம் காலையிலேருந்து மதியத்துக்குள்ளே. அதனால் வந்து நல்லா பசி இருந்துச்சு. அதனால் வந்துட்டு ரெண்டு முட்டையாக எடுத்துக்கிட்டேன். நான் ஃபஸ்ட்டு டே வெயிட் லாஸை ஸ்டார்ட் பண்ணுறப்பயே ஃபிஃப்டி டேஸ் இல்லைனா ஹண்ட்ரட் டேஸில் தான் நம்ம வெயிட் லாஸை பார்க்கணும், அதாவது வெயிட்டையே திரும்ப பார்க்கணும், அது வரைக்கும் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற முடிவுலேயே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா சப்போஸ் வந்து வெயிட் வந்து ஒன் கேஜி தான் வந்து லாஸ் ஆகிருக்கு, டுவெண்ட்டி டேஸ் இல்லை ஒன் மந்த்துக்கு அப்புறம் வந்து நான் வெயிட் பார்க்குறேன், ஒன் கேஜி தான் லாஸ் ஆகிருக்கு, இல்லை ஆஃப் கேஜி தான் வந்துட்டு நான் வந்து லாஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்ன ஆகிடும், ஐயோ இவ்வளோ பண்ணியும் ஆஃப் கேஜி தான் வந்து லாஸ் ஆகிருக்கா அப்படிங்கிற மாதிரி தோணிடும். அப்புறம் என்ன பண்ணுவோம், நெக்ஸ்ட்டு பண்ணுறதை கரெக்டாக வந்துட்டு ஃபாலோ பண்ண மாட்டோம். அதனாலேயே வந்துட்டு நான் வெயிட்டு ஃபிஃப்டி டேஸ் ஹண்ட்ரட் டேஸில் தான் பார்க்கணும் அப்படின்னு நானும் வந்து இருக்கேன். மார்னிங் எந்திரிச்சு வாக்கிங் ஸ்கிப்பிங் பண்ணி முடிச்சுட்டு எக்ஸசைஸ் பண்ணணும்னு நினைப்பேன். ஆனால் வந்துட்டு எனக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. நைட்டு தூங்குறப்ப லேட் ஆகிடுது. மார்னிங்கும் சீக்கிரமாக எந்திரிச்சு வாக்கிங் பண்ண ஆரம்பிச்சிடுறேன். அதுக்கப்புறம் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்ச் எல்லாம் பண்ணணும், தம்பியை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு ரெடி பண்ணி விடணும். அதனால் வந்து டைம் இருக்க மாட்டேங்குது. அதனால் வாக்கிங் டைமிங் வந்து அரை மணி நேரத்துலேருந்து கால் மணி நேரமாக குறைச்சிட்டு ஸ்கிப்பிங் வந்து ஒரு நாள் பண்ணிவிட்டு இன்னொரு நாள் வந்து எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருக்கேன். டே டுவெண்ட்டிலேருந்து என்ன நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு ஷேர் பண்ணிக்கிறேன். நான் என்ன நினச்சேன்னா, ஃபஸ்ட் டே வந்து ரைஸ் சாப்பிடாம இருக்கிறப்ப ரொம்ப பசிக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஒன் வீக் ஆனதுக்கப்புறம் ரைஸ் சாப்பிட்லான்னே தோணலை. நம்மளுக்கே வந்துட்டு ரைஸ் தானே சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஒன் டே ஃபுல்லாக இந்த டம்ளரில் ஒன்லேருந்து பன்னெண்டு டம்ளர் வந்துட்டு தண்ணி குடிப்பேன். நல்லா தண்ணி குடிக்கிறதுனாலையும் வந்துட்டு எனக்கு பசி கொஞ்சம் கம்மியாகும். தண்ணி குடிக்க, அதுவும் வெயில் காலத்தில் நான் டயட்டில் இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்லா தண்ணி குடிக்கணும். அதை தான் நானும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் இந்த டயட்டை ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணி நல்லா ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டே வீடியோவில் பார்க்குறேன். பாய்.